Hi friends, welcome to Vincys Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுவையான பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக நெய்யும் விட்டு சூடான தண்ணி அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல கை வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது, சுடும். ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதும் நம்ம கையால் பிசைஞ்சு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதை வச்சு ஒரு கொதி கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நம்ம உருட்டி வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாம் போட்டுடலாம். இது கொஞ்சம் குக் ஆனதுமே பாருங்கள், உடனே கிண்டக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் விட்டு தான் கிண்டணும். கொஞ்சம் குக் ஆனதுமே சுகர் சேர்த்துக்கலாம். அதுக்கு 3/4 கப் சுகர் எடுத்துருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ கொஞ்சமாக அரிசி மாவை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இதை நல்லா விட்டோன்னா இந்த பால் நல்லா கொஞ்சம் கட்டியாக திக்காக நமக்கு கிடைக்கும். இதுக்காக தான் விடுறோம் இது. இதுக்கு அப்புறமும் நம்ம கொஞ்சமாக கட்டியான தேங்காய் பால் விட்டு ஒரு கொதி வச்சு இறக்கணுன்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதை நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற வீடியோஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.